Hi friends, welcome to Sri Palani Muruga real estate. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் காணியாளம்பட்டி அருகில் கரூர் டு மணப்பாறை ரோடு, அதிலிருந்து ஐநூறு மீட்டர் கட்டோட்டில் தார் ரோட்டின் முகப்பில் வடக்கு பார்த்த நிலமாக அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி. இது இடத்தினுடைய தார் ரோட்டின் முகப்பு. இந்த இடத்தின் மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மூணு சென்ட். இதனுடைய மொத்த விலை இருபத்தி ஒரு லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. நல்ல வடக்கு பார்த்த நிலமாக அமைந்துள்ளது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பூமி. கரூரிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் இந்த நிலத்திற்கு வர வேண்டும். காணியாளம்பட்டியிலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இடத்திற்கு அருகில் ஒரு சிறிய கிராமம் உள்ளது. நல்ல செம்மண் பூமியாக அமைந்துள்ளது. இடத்தினுடைய தார் ரோட்டின் முகப்பானது சுமார் ஒரு எண்பது அடியாக உள்ளது. இந்த ரோ தார் ரோடு பார்த்திங்கன்னா வேலை நடந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் பார்த்திங்கன்னா புதிதாக தார் ரோடு அமைக்க போகிறாங்க. நல்ல செம்மண் நிலமாக உள்ளது. வாங்க நண்பர்களே, நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.